உங்க நாலு பேருக்கு வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பெட்டிக்கார மாமா, புதுசா இன்னைக்கு தான் உங்களை பாக்குறேன்.
வாங்க.
அதனால உங்களை பார்த்தோட்டி மாமாங்கிற மாதிரி புதுசா.
அப்படியா? புதுசா பாக்குறியா? புதுசா பாக்குறியா?
ஏமா ஏமா புதுசா பார்த்தா மாமா நினைப்பியா?
அப்பா பேசாம இருங்க.
உன்னை அப்பாங்குதுப்பா.
எப்படிம்மா? ஏமா அப்பெல்லாம் வீட்டுல, அப்பெல்லாம் வீட்டுல, இங்க அதெல்லாம் இல்ல.
கேசி இல்ல இல்ல அப்படிலாம் சொல்லக்கூடாது. எங்க போனாலும் அப்பா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கணும். ஆமா.
நீ என்னைய வந்து மாமான்னு கூப்பிடு, இல்லையா அன்பை கூப்பிடு.
மிருதங்கார அப்பா வணக்கம்.
மாமாங்கன்மா வர.
தாளக்கார மாமா அண்ணே தான் சொல்ல மாட்டேன், மாமான்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு வணக்கங்க. நீங்களும் நல்லா இருந்தாதான் நீங்க நாங்க நல்லா இருக்க முடியும். அண்ணே மைக் செட்காரனே யாருண்ணே அதுல?
மாமா மைசூர் மாமா சொல்லுவார்.
மாமாவா? அத்தான். ஐயோ குடும்பத்துல குட்டையை கிளப்ப கூடாதுப்பா, பேசாம இருங்கப்பா.
அந்த நாலு அந்த அஞ்சு பேரும் சொல்லுவா.
வந்தாமா சுறுசுறுக்கு நாலு போடு போட்டோமான்னு இருக்கணும். போமா நம்ம வந்தாவே அப்படி சும்மா கிளுகிளுப்பா விறுவிறுப்பா சுறுசுறுப்பா இருக்கணும். என்ன மாமா? பெட்டிக்கார மாமா
போட்டலாம் போட்டலாம் இருக்கேன்.
போலாமா?
போடலாம் போடலாம்
போடலாமா போவாமான்னு கேக்குறீங்களா?
போடலாம் போகலாம் போய் போடலாம்.
எல்லாத்துக்கும் போடலாம் போகலாம். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன். எலுமிச்சம்பழம் வேணுமா, நாத்தங்காய் வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி அவக்காய் பூண்டு புதினா எட்டு வகை ஊறுகாய தொட்டுக்காதையா, எனக்கு வந்து தொட்டு பாரு ரொம்ப காரையா. ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன். பர்பி பர்பிடா பாலக்காட்டு பர்பிடா, குல்பி குல்பிடா குத்தாலத்தை குல்பிடா, லட்டு லட்டுதான் ஆற்காடு லட்டுதான், மெட்டு மெட்டுதான் மயிலாப்பூர் மெட்டுதான், சின்ன தின்னா தோசை, இது தின்னாமல தோசை, திகா திகா ஆசை அட தினமையா பூசை, பட்டா போட்டு வைக்கிறையா, நீ தொட்டால் நானும் சுத்துறையா. எலுமிச்சம்பழம் வேணுமா, நாத்தங்கா வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி அவக்கா பூண்டு புதினா எட்டு வகை ஊறுகாய தொட்டுக்காதையா, என்னை கிட்ட வந்து தொட்டு பாரு ரொம்ப காரையா.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா வேணும்மா.
சப்பி சப்பிதான் சாத்தனூர் சப்பிதான், சிப்பி சிப்பிதான் தூத்துக்குடி சிப்பிதான், மப்பு மப்புதான் மானத்துல மப்புதான், ருக்கு ருக்குதான் மாவு கல்லு இருக்குதான், பார்க்க பார்க்க ஊரும் என்ன பார்த்தா போத ஏறும், ஏக்க ஏக்க ஏறும் உன் வேட்டிக்கார மாறும், சிக்ஸே குயினி நான் தானையா, நீ வந்து சேர்ந்து அணைச்சுக்கையா. எலுமிச்சம்பழம் வேணுமா, நாத்தங்கா வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி அவக்காய் பூண்டு புதினா எட்டு வகை ஊறுகாய தொட்டுக்காதையா, என்னை கிட்ட வந்து தொட்டு பாரு ரொம்ப கரையா.
சொல்லுங்கப்பா.
ஏம்மா, உன்னை கட்டிக்கிற போறேன் கொடுத்து வச்சவன் அவன் செவனேன்னு இருப்ப, நீ எல்லா வேலையும் பாத்துற.
ஏன் அப்படி சொல்றீங்க? எல்லா வேலையும் பாக்குறதுக்கு தான் நல்லது. எதுவுமே தெரியாத மாதிரி இருந்தோம்னா ஒண்ணுத்துக்கும் புண்ணியம் இல்லை. சாப்பிட்டீங்களாப்பா? சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எங்க எங்க மச்சாங்க எல்லாம் காணே, குழந்தைங்க எல்லாம் முன்னாடி வந்து உட்காரலையா? அவ்வளவுதானா? இத்தனை பேர் தானா? 4 பேர் தானா?
ஹலோ, இங்கு டான்ஸாக நடித்து கொண்டிருக்கும் புதுவை சகோதரி சத்யாஸ்ரீ அவருக்கு இங்கு கிளப் கமிட்டியார் சார்பாக இந்த பொன்னாடையை போற்றப்படுகிறது.
மாமா, பெட்டிக்கார மாமா, என்னமோ சொன்னீங்களே, கை தட்டினா முடியெல்லாம் வளரும்.
போட்டலாமா? சொல்லுங்க பாப்பா. ஆமாம்மா, எனக்கு வளர்ப்பான்னு கேட்டுக்க நீ முதல்.
அப்ப எங்களுக்கெல்லாம் வளருமா அப்படின்னு கேட்க கூடாது.
ஆ
ஹலோ ஹலோ.
இங்கே நாடகத்தை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் குருவியந்தலை சேர்ந்த பாண்டி அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். யூடியூபர் பாண்டி அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா
பெட்டிக்கார மாமா, உங்க 4 பேர்கிட்ட வரலான்னு இருக்கேன், வரலாமா?
சொல்லுமா. ஃபஸ்ட்டு அவன்கிட்ட போ.
உங்கள்ட்ட தான் வரணும், நீங்க தான் மூத்தவர்.
அச்சோ,
அவர்லாம் அப்பா, அடுத்தது போய்க்கலாம்.
உன் இஷ்டமா, உனக்கு விட்டாச்சு. நீ 4 பேரும் நேர்ந்து நீ யார்கிட்ட வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம்.
சரி, உங்ககிட்ட வரலாம், பிடிங்க.
ரைட், அப்படிங்க.
குத்துறே குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தாமத்தான் போறீங்களே ரசாவே.
பச்சை குத்துறேன்னாரு. ஏங்கப்பா இப்படி
குத்துரம் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தாமத்தான் போனீங்களே ராசாவே, ஏ ராசாவே. குத்துரம் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தாமத்தான் போனீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
பச்சை குத்துற குத்துறேன்னு சொல்லிவிட்டு குத்தாம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே. அப்பா இப்படிலாம் பேசக்கூடாது. மாமாட்ட போனா மாமா பாக்குறாரா இல்லையா, மறைமுகமா பாத்துருவார்.
ஆமா ஆமா,
ஆமா சரி, மிருதங்கரா பாட்ட போலான்னு இருக்கிறேன்.
அப்பா கிட்டயா
அப்பா என்ன இங்க பிடிச்சி நோண்டிக்கிட்டே இருக்கிறீங்க?
தீ ஊத்தி போச்சுப்பா, ஊத்தி போச்சு, தீ ஊத்தி போச்சு. நீ ஆண்டாட்டத்துல
நான் என்ன இடத்துல அவ்வளவு குண்டாவா இருக்கிறேன்?
நீ வந்து நேத்து பிறந்த பிள்ளையோட கொஞ்சம் உயரமா இருக்க, அவ்வளவுதான்.
அது என்ன பண்றேன், நான் இப்ப ஸ்கூல் தானே போயிட்டு இருக்கிறேன்.
ஆமாம்மா, காலைல ஸ்கூல்ல தான் கூட்டி வந்தாங்க.
தென் என்னையவா?
ஆமா ஆமா ஆமாடா.
இன்னைக்கு லீவு, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி லீவு. அப்பா வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே.
ராசாவே ஏ ராசாவே
வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
ராசாவே ஏ ராசாவே, வைக்கிற வைக்கிறன்னு சொல்லி போட்டு வைக்காம மொழி எல்ல ராசாவே ஏ ராசாவே ஏ ராசாவே ஏ ராசாவே ஏ ராசாவே ஏ ராசாவே.
அடுத்தது அப்பா கிட்ட போலான்னு இருக்கிறேன். ஆல்ரவுண்டுக்கார அப்பாட்ட வரவா?
வாமா,
வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, நான் வருவேன். நான் பார்த்தேன், இந்த அப்பா கிட்ட போனேன், கீழே பார்த்தா தாண்டி அருவா வச்சிருக்காரு.
கருப்பா இருக்குமே,
தெரியல, கருப்பாவே இருக்க அருவா எப்படி இருக்கும் அப்புறம்?
அது மளிகை போனாரு.
அப்படியா?
ஆமா,
சரி, நான் சூடானே மோகினி கை தீட்டாத மாங்கனி, நான் சூடானே மோகினி கை தீட்டாத மாங்கனி. வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமனே வரியா, என்ன தொட்டு போட்டு போகாம கட்டிக்கிட்டு போகத்தான் வரியா மாப்பிள்ள வரியா, ஏ வரியா மச்சானே வரியா, ஏ வரியா மாப்பிள்ள வரியா, ஏ வரியா மச்சானே வரியா. நான் சூடான மோகினி, கை தீண்டாத மாங்கனி.
சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.
மாமா, தாளக்கார மாமா,
என்னம்மா மாமாவுக்கு மைக் இல்லை,
மாமாக்கு மைக் இல்லாட்டி பரவாயில்ல, அவருக்கு உள்ள மைக்க வச்சுட்டு.
அவருக்கு போல் நான் தான் பேசணும். பேசு.
அப்படியா?
ஆமா.
இது ராத்திரி நேரம்,
எம்மம்மா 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 அம்மம்மா
என் தூக்கத்தை காணோம்.
எம்மம்மா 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 அம்மம்மா
என்னங்க கொஞ்சம் நில்லுங்க, என்னங்க கொஞ்சம் நில்லுங்க. இது ராத்திரி நேரம்,
அம்மம்மா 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 அம்மம்மா.
என் தூக்கத்தை காணோம்.
என்னங்க கொஞ்சம் நில்லுங்க, என்னங்க கொஞ்சம் நில்லுங்க, என்னங்க கொஞ்சம் நில்லுங்க, நில்லுங்க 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 நில்லுங்க.
நம்மளால கூப்பிட்டுலாமா? நம்மளால உள்ள ஒருத்தவரை போட்டிருக்காரு. எனக்கு என்னத்த சொல்றது, சும்மா ஊர்கால போட்டிருக்காங்க, நம்ம பாத்துக்க வேண்டியது. யார் என்ன பெரிய ஆளா இருந்தானே எத்தனை பெரிய ஆளா இருந்தானு பாத்துருவான். ஆமா. ஓ ரசிக்கும் சீமனவா ஜொலிக்கும் உடல் எழுந்து கழிக்கும் நடன புரிவோம், அதை இனிக்கும் பொழுது மனம் இனிக்கும் பிறகு சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். ஓ ஓ ஓ.
ஓ ஓ ஓ ஓ ரசிக்க சீமானே நீ சிரிக்கும் பள்ள எரிந்து.